கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. சங்கீதம் 6வது சங்கீதம் 3வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர், எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் என்று சங்கீதக்காரர் ஒரு வேண்டுதலை வைக்கிறதை இங்கே நாம் பார்க்கின்றோம். 2வது வசனத்தில் பார்ப்போம் என்றால், என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர், நான் பலனற்று போனேன், நான் நோய்வாய்ப்பட்டு போனேன், என்னால் நடக்க முடியவில்லை, எனக்கு பலன் இல்லை, எந்த ஒரு காரியத்தையும் செய்யவில்லை என்று சங்கீதக்காரர் கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர், கர்த்தாவே எனக்கு பலனை தாரும், கர்த்தாவே என்மேல் இரக்கமாயிரும் என்று சங்கீதக்காரர் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறதை நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே சங்கீதக்காரனை போலவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பலனற்ற போன காரியங்கள், தேவனே எனக்கு இரங்கும், நான் பலனற்று போனேன், என்னை ஆசீர்வதியும், என்னை ரட்சியும், என் ஆத்மாவை விடுவியும் என்று நீங்கள் புலம்புகிறாயில் கர்த்தர் உங்களிடத்தில் தான் பேசிக்கொண்டிருக்கிறார். உன்னுடைய ஜெபத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன்னை நான் விடுவிப்பேன் என்று கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து பேசிக்கொண்டு இருக்கிறார். 9வது வசனத்தை பார்ப்போம் என்றால், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சங்கீதக்காரர் ஒரு விசுவாசத்தோடு சொல்கின்ற இந்த வாக்கியத்தை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய நாவினாலே இந்த வசனத்தை நாம் அறிக்கையிடுவோம். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். விசுவாசத்தோடு நாம் இந்த வாக்கியத்தை, இந்த வசனத்தை நாம் சொல்லும் பொழுது, நாம் கண்ணீரின் பாதையில் செல்கின்ற வேளையிலே, துன்பத்தின் பாதையிலே செல்கின்ற வேளையிலே, வேதனையின் பாதைகளை செல்கின்ற வேளையிலே கர்த்தர் நம்மோடு இருக்கின்ற இந்த வசனம் நம்மை விசுவாசத்தின் பாதையிலே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நிரூபிக்கும். ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு மட்டும், ஏன் என்னால் தாங்க முடியவில்லையே, ஏன் ஏன் ஏன்?
எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர்? கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்காக அவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் அறிக்கையிடுங்கள், கர்த்தாவே எனக்காக உம்முடைய தயவு பெரியது, எனக்காக உம்முடைய இரக்கம் பெரியது, எனக்காக உம்முடைய கிருபை பெரியது. நாம் அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்வராகவும் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறாகவும் இருக்கிறார். கேட்டு நம்மளுக்கு பதிலை கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.